வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Mind Voice Neram. இன்றைக்கி நாம் நம்மளோட வருங்காலத்தை மாற்ற போகிறோம். வாங்க. நம்மளுடைய கடந்த காலத்தை யாராலையும் மாற்ற முடியாது, இது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் வருங்காலத்தை நீங்கள் நினச்சா மாற்றலாம். நம்ம எடுக்கிற முடிவு தான் நம்மளோட வாழ்க்கை. நீங்கள் தொடர்ந்து எடுக்கிற முடிவோட விளைவு தான் உங்களோட வருங்கால வாழ்க்கை. உங்கள் முடிவு சிறப்பாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ சொல்லுங்கள், வருங்காலத்தை நீங்கள் நினச்சா மாற்றலாமா? இப்போ நீங்கள் எப்படி நல்ல முடிவு எடுக்கிறது, அது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். முதல்ல யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. இதுலேயே பாதி முடிவு ரொம்ப சரியான முடிவாக மாறிடும். கோவத்தில் இல்லை ரொம்ப அவசரத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதனால் நல்லது என்ன நடக்கும், கெட்டது என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பேங்க்லேயோ இல்லை வேறு யார்கிட்டையோ கடன் வாங்க போகிறீங்கன்னு வச்சுப்போம். இப்போது நீங்கள் யோசிக்க வேண்டியது, இந்த கடன் நமக்கு நிஜமாவே தேவையா? அப்படி தேவைன்னா எங்கே வட்டி கம்மியாக வாங்க முடியும்? அப்படி வாங்கினா நம்மளால் திருப்பி எவ்வளோ நாளில் கட்ட முடியும்? அப்படி இல்லை ஒருவேளை கட்ட முடியலைன்னா என்ன ஆகும்? அப்படி ஏதோ தப்பாக நடந்தால் அதை எப்படி சமாளிக்கிறது? இதெல்லாம் பொறுமையாக நீங்களே யோசிச்சா போதும், உங்கள் முடிவு ரொம்ப சரியாக வந்துடும். உங்கள் முடிவு ரொம்ப சரியானதாக வந்துட்டால் உங்களோட Varungaalam ரொம்ப சிறப்பாக வந்துடும். இப்போ சொல்லுங்கள், வருங்காலத்தை நீங்கள் நினச்சா மாற்றலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த ஒரு சின்ன முடிவு எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம Mind Voice Neram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் ஜாலியாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டேக் கேர்.